Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மாதத்தோட கடைசி நாள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசை நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப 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 விசேஷம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குங்க. அதாவது இன்றைக்கி அன்னாபிஷேகம், எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. நம்ம வந்து அந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா கோடி லிங்கங்களை, லட்சம் கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் சொல்லுவாங்க. இன்றைக்கி அன்னாபிஷேகத்தில் அன்னாபிஷேகம் செய்கிற ஒவ்வொரு சோறுமே வந்து ஒவ்வொரு லிங்கங்களாக தான் இன்றைக்கி கணக்கில் எடுத்துக்குப்பாங்க. அந்த வகையில் எத்தனை ஆயிரம் அரிசிகளை போட்டு நம்ம சாப்பாடு செஞ்சு அபிஷேகம் செய்கிறோன்னா அத்தனை ஆயிரம் லிங்கங்களை தரிசனம் செய்த பலன் நமக்கு இன்றைக்கி கிடைக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இன்றைக்கி ஒரு நாள் சிவாலயத்தில் இருக்கிற அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா வருஷம் 360 நாளும் நீங்கள் சிவனை வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இன்றைக்கி ஒரு நாள்லேயே நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஐப்பசி பௌர்ணமி அண்ட சராசரங்களையும் தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கும் பரம்பொருளாகிய ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாள். இந்த நாள் சந்திர பகவானோட சாபத்தை மட்டுமில்லைங்க, நம்மளுடைய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாத்தையும் போக்கக்கூடியதுங்க. இந்த நல்ல நாளில் கோவிலுக்கு போயிட்டு அன்னாபிஷேக தரிசனம் பார்க்குறதோட வீட்லேயே மறக்காமல் கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகள் அப்படின்னு இருக்குங்க. இன்றைக்கி கண்டே நாம் அன்னாபிஷேகத்தை கண்ணார தரிசனம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து சின்ன சின்ன வழிமுறைகள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கடவுளோட அருள் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் இந்த அன்னதோஷம் அப்படின்றதே ஏற்படாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும் பௌர்ணமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு தனி சிறப்பே இருக்குங்க. இந்த நாளில் மக்கள் தங்களோட பாவங்கள் தீர, புதிய தொடக்கங்கள் ஆரம்பமாக புனித நதிகளில் நீராடுறது வழக்கங்க. சிவன் மற்றும் பெருமாளை வேண்டி விரதம் இருக்கிறதும் உண்டுங்க. இது வந்து புண்ணியம் தரும் நாள் அப்படின்றதுனால மக்கள் மிகவும் பயபக்தியோட தங்களோட வழிபாடுகளை செய்வாங்க. இந்த வருஷம் ஐப்பசி பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறது இன்னுமே விசேஷங்க. இந்த நாளில் துரதிர்ஷ்டம் ஏற்படாமல் இருக்க எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. ஐப்பசி பௌர்ணமியில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, குளிக்கிறது, புனித நீராடல். சூரிய உதயத்துக்கு முன்னாடி புனித நதிகளில் நீராடுறதுனால பாவங்கள் தீரும், ஆத்மா சுத்தமடையும். அதோட புனித நதிகளை தெய்வமாக வழிபட்டு அவங்களோட ஆசியை பெறுவதற்கும் இது ரொம்ப அவசியமாக கருதப்படுதுங்க. இப்போ வந்து எல்லாராலையும் புனித நதிகளில் நீராடுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமம். அதனால் வீட்லேயே நம்ம குளிக்கும்போது அந்த கங்கை நீராக நினச்சிட்டு, நம்ம குளிக்கிற தண்ணீரை கங்கா தேவியாக நினச்சிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம குளிக்கணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க அதை நம்ம பின்பற்றலாம். சிவ வழிபாடு. சிவபெருமானுக்கு பூக்கள் பழங்கள் படைத்து வழிபடணுங்க. சிவபெருமானுக்குரிய மகா மிருத்யுஞ்ச மந்திரம் போன்ற மிக புனிதமான மந்திரங்களை ஜபம் செய்வதால் செல்வ வளம் பெருகும், தெய்வத்தோட அருள் கிடைக்குங்க. இந்த மாதிரி சிவ மந்திரம் எதுவுமே தெரியல அப்படின்னா இந்த பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம இந்த மந்திரத்தை இந்த நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. கணக்கு வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலில் ஏதாவது ஒரு மூலையில் அழகாக உட்காந்துக்கிட்டு சிவபெருமானை நம்ம கண் முன்னாடி நிறுத்தி ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சொன்னால் என்ன பலன் கிடைக்கும், சிவாய நம அப்படின்னு சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஓம் நம சிவாய சொல்கிறத விட சிவாய நம சொல்கிறது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. கோவிலில் போயிட்டு முட்டி மோதி எப்படியாவது நம்ம போய் சிவபெருமானை பார்த்து தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்காம நம்ம வந்து ஒரு இடத்துல அமைதியாக கோவிலில் கால் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாலே சிவபெருமானோட அந்த இதுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் முண்டி அடிச்சுட்டு போய் அவரை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நம்ம ஜனங்க நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நாம் மட்டும் பார்த்தா போதும், மற்றவங்க பார்த்தா பார்க்குறாங்க பார்க்காட்டி போகிறாங்க அப்படின்னு முன்னாடியே போய் நின்றுட்டா பின்னாடி நிற்கிறவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள். இதை வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பிரதோஷத்துலையும் இந்த தப்பை தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி அன்னாபிஷேகம் நடைபெற இடத்துலையும் அதே மாதிரி தான், அவங்க மட்டும் பார்த்தா போதும்னு நினைக்கிறாங்க. அதை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கலாங்க. அவங்க தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நாமும் அந்த தப்பை பண்ணணும்னு கிடையாதுங்க. நம்ம கோவிலுக்குள்ளே அடி எடுத்து வச்சுட்டாருன்னா அப்படின்னாலே சிவபெருமானோட பார்வைக்கு முன்னாடி நம்ம வந்துட்டோம். இப்போ முன்னாடி நின்று பார்க்குறவங்க அவங்க தான் சிவபெருமானை பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர, நம்ம ஒரு மூலையில் நின்றுட்டு சிவபெருமானை நினச்சி ஆத்மா ஆத்மா தியானம் பண்ணோம் அப்படின்னா சிவபெருமானே நம்மளை பார்த்துட்ருப்பார். அது போதும் நமக்கு. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து தியானம், பிராணாயாமம் இதெல்லாமே பயிற்சி செய்வது ஆன்மீக வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தானங்கள்லேயே சிறந்த தானம் அப்படின்னா அன்னதானம். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதனால் நமக்கு முன்னோர்களோட ஆசை கிடைப்பதோட நல்ல கர்மாக்களோட ஆற்றல் அப்படின்றது அதிகரிக்க தொடங்குங்க. இதை இன்றைக்கி மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. நமக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாமே வந்து இதை செய்யலாங்க. ஏன்னா ரொம்ப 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 இப்போ நம்ம கடவுளுக்கு செய்கிறதா நினச்சிட்டு இல்லாதவங்களுக்கு செஞ்சோம் அப்படின்னா கடவுளே நேரடியாக அதை வந்து வாங்கிக்கிட்டதா அர்த்தம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. இப்போ வந்து இந்த ஐப்பசி பௌர்ணமியில் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. வீட்டுக்கு யாராவது உதவி கேட்டு வந்தால் அவங்கள வந்து வெறும் கையோடு அனுப்பக்கூடாதுங்க. குறிப்பாக பசி அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு மறந்தும் சொல்லிடாதீங்க. இது வந்து ஐப்பசி அன்னாபிஷேகம் நடைபெறும் நாள். உணவாக கொடுக்க முடியலை அப்படின்னாலும் அவங்களுக்கு பணமாகவாது கொடுத்து அவங்களுடைய பசியார நீங்கள் உதவணுங்க.
யாராவது வந்து கேட்டால் உங்கள் கையில் என்ன இருக்கோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வச்சு, நான்லாம் இப்போ கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு 4-5 பிஸ்கெட் பாக்கெட்டு என்னோடய பையில் போட்டுட்டு போயிடுவாங்க. யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அந்த பிஸ்கெட் பாக்கெட் கையில் கொடுத்துட்டு வருவாங்க. இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சிலர்லாம் ஏமாத்துறாங்க. டெய்லியுமே வந்து அப்படி தான் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கிறாருங்க. ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு நாள் நிற்பார், அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாள் நிற்பார். எங்கெல்லாம் ஜனம் அதிகமாக இருக்காங்களோ சூப்பர் மார்க்கெட்டான நிற்பாங்க. இந்த மாதிரி பர்ஸை தொலைச்சிட்டேன், நீங்கள் ஒரு 100 ரூபா கொடுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு மணி ஆர்டர் பண்ணிடுறேன், உங்களுக்கு உங்கள் அட்ரஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி முதல் நாள் நாங்களும் கொடுத்து அது மாதிரி தான் ஏமாந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன், ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டு, ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட் இப்படின்னு மாற்றி மாற்றி நின்று ஏமாத்துறாங்க. இதோட ரொம்ப வயசானவங்களாம் கிடையாதுங்க, ஒரு 30லேருந்து 35 வயசாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி சொல்லி ஏமாற்றிட்டுருக்குறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ காசாக கொடுக்குறத தவிர்த்துட்டு பிஸ்கெட் பாக்கெட் பசின்னு வரையா இந்த பிஸ்கெட்டு, அப்படி இல்லையா வா ஹோட்டலுக்கு வா சாப்பாடு வாங்கி தரேன். இதுதான் என்னோடய பாலிசி. நீங்களும் இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஏன்னா நம்ம யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியலைங்க. அதுக்கப்புறம் யாரையுமே கடினமான வார்த்தைகளை சொல்லி பேசுகிறதையோ அவமதிக்கிறதையோ நம்ம தவிர்க்கணுங்க. யாருடைய மனமும் புண்படும் வகையிலான வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ செயல்களையோ நம்ம செய்கிறத தடுக்கணுங்க. இன்றைக்கி வந்து குறிப்பாக அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடணுங்க. போதை தர மது, புகையிலை போன்ற பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளி பாத்திரங்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள், பால் சார்ந்த பொருட்களை யாருக்கும் தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாதுங்க. அதே போல் அரிசியை வந்து இன்றைக்கி கடனாக வாங்கக்கூடாது. இப்படி செய்கிறதுனால சந்திர தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் எந்த பகுதியையும் இருட்டாவோ அசுத்தமாகவோ வச்சிருக்கக்கூடாது. இது பெருமாளுக்கும் உரிய நாள் அப்படின்றதுனால அவங்களோட மகாலட்சுமி தாயாரும் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றதுனால வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கிறது அவசியங்க. என்னோட வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஏற்கனவே ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேங்க. நமக்கு 7 7 ஜென்மத்துக்கும் அன்ன தோஷம் ஏற்படக்கூடாது அப்படின்னா ஒரு வழக்கில் பச்சரிசி, அதுக்கு மேலே 1 ரூபா நாணயம் வச்சு நில ஒளியில் படுற மாதிரி வைக்கணும்னு அழகாக எங்கள் பால்கனியிலேருந்தே நில ஒளி நல்லா தெரியும், என்னோடய கிச்சன்லேருந்து நல்லா தெரியுங்க. இன்றைக்கி இப்படி தான் என்னுடைய வழிபாடு செஞ்சுட்டாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.